வணக்கம். சக்தி கிச்சனுடைய பதிவை பார்க்க வந்தவர்களுக்கு நன்றியும் வணக்கமும். நான் வச்சுருக்கிற பொங்க பானை நல்லா இருக்கா? ஏதோ கேரக்டரோட பரட்டை தலை மாதிரி இருக்கோ. நம்ம என்ன தான் டெய்லி கேஸில் லைட்டரில் பற்ற வச்சு விதவிதமாக சமைச்சு சாப்பிட்டாலும் கூட இந்த ஒரு குறிப்பிட்ட நாளில் வெளியில் ஒரு அடுப்பு வச்சு, புது அடுப்பு வச்சு, அது மேலே ஒரு புது பானை வச்சு செய்கிறாங்க. இன்றைக்கும் அது இல்லைன்னு மறுக்கிறதுக்குல நான் கண் கூட பார்த்துக்கிட்டு இருக்கேன். இன்னும் ரெண்டு நாளில் அதை நீங்கள் பார்க்கவும் செய்வீங்க. நானே உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்கிறேன். அந்த மாதிரி ஒரு புது பானை வச்சு அந்த அடுப்பில் ரெண்டு பனை ஓலை வச்சு அது மேலே ஒரு சூடத்தை வச்சு கற்பூரத்தை வச்சு இந்த மாதிரி ஒரு தீப்பெட்டி எடுத்து தீப்பெட்டி எடுத்து அதை உரசி அந்த கற்பூரத்தில் வச்சு அதில் பிடிச்சி அதில் பனை ஓலை தீ பிடிச்சி அப்புறம் விறகு வச்சு அந்த பொங்கல் வைக்கிறதுல இருக்கிற ஒரு சந்தோஷம் அது ஒரு தனி தான். அந்த காலத்துலேருந்து இன்னமும் கூட ஒரு பெரிய நகரமான அந்த திருநெல்வேலியில் கூட இன்றைக்கும் இது மாதிரி தான் நடந்துக்கிட்டு வருது. நான் வந்து இன்னைக்கு இன்னைக்கு நான் வந்து என்ன அது என்ன வீடியோவுக்காக நான் அது பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, சும்மா சோத்துக்கு தெண்டமாக வீட்டுக்குள்ளேயே இருக்கிறோமே, எதையாவது ஒரு உபயோகமாக ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வருவோம் அப்படின்னு. அந்த பொங்கப்பானை சூடாகிறதுக்கு சூடத்தை வச்சு தீப்பெட்டியை பொருத்தணும் இல்லையா, அந்த தீப்பெட்டி தயாரிக்கிறதைத்தான் நான் பார்க்கலாம்னு சொல்லிட்டு போனேன். ஆனால் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த மாதிரி இல்லை. எங்கே போனாலும் நோ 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 நோ, வேணாம் போங்க, வேணாம் போங்க, வேணாம் போங்க. அதுதான் எப்படியோ அடித்து பிடிச்சி ஒரு ரெண்டு இடத்துல வீடியோ எடுக்க பர்மிஷன் கிடச்சிச்சு. ஆனால் பாருங்கள், முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அப்பா கையை கொஞ்சம் இன்னுமே அந்த கை வலிக்குது. இந்த குச்சி இருக்குது பார்த்தீங்களா, இந்த குச்சி செய்கிறதையும் அது மேலே அது மண்டையில் அந்த தொப்பி மாதிரி இருக்கிற கரு மருந்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, மருந்து, அது முக்கிறதையும் என்னால் எடுக்க முடியலை. நோ பர்மிஷன் அப்படிங்கிறாங்க சொல்லிட்டாங்க. சரி, எனக்கு கிடைச்சதை மட்டும் எடுத்துகிட்டு வந்தேன். வந்து இதில் வந்து நான் எதுவுமே பெருசாக அதை செயல்படலை. ஆனால் அந்த சகோதரிகள் வேலை செய்கிறாங்க இல்லையா, சகோதரிகள் அவங்களோட கை லாவகத்துமே ரொம்ப பாராட்டுக்குரியது. அந்த கை லாவகம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க வேலை செய்கிற அதுலேயே பழகி பழகி ஊறி ஊறி அவங்க சொன்ன சொல்லுக்கு அது கட்டுப்படுது. அந்த பொருட்கள்லாம் அவங்க சொல்லுக்கு கட்டுப்படுது. அது நமக்கு செய்ய வராது. எனக்கு வீட்டுக்கு வந்த பிறகு நம்ம ஒன்று செஞ்சு பார்த்துருக்கலாமான்னு சொல்லிட்டு என்ன செய்யறதுன்னா, நான் வந்து இந்த இந்த உள்பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, தீப்பெட்டியோட உள்பக்கம் குச்சி ப வைப்போம் இல்லையா, குச்சி வைப்போம் இல்லையா, இந்த உள்பக்கம் தயாரிக்கிறத பார்த்தேன். அப்புறம் வந்து இந்த அட்டைப்பெட்டியெல்லாம் முன்னாடி வந்து கையில் தான் ஒட்டுவாங்க, பசை தடவி க பசை தடவி. இப்போ எல்லாமே ஏ டு இசட்டு மிஷின் தான். ஆனால் அந்த இந்த இது மட்டும் பாக்ஸில் குச்சிகளை போடுறதும் அது அப்புறம் சேர்த்து அதை கவர் அதில் கவர் ஒட்டி அதுலேயும் மிஷின் வருது. பாக்ஸில் குச்சிகளை போடுறது மட்டுமே கை கை வேலை, மற்றது எல்லாமே மிஷின் வேலை தான். அதை தான் நான் எடுத்துகிட்டு வந்தேன். இந்த வீடியோ நல்லா இருந்தால் மெயின் இதுதான் மெயின் இதுதான். ஆனால் இது வந்து என்னால் எடுக்க முடியல. அந்த சகோதரிகளை வந்து நீ ஒவ்வொருத்தரையாக அட்டண்டன்ஸ் மாதிரி உங்கள் பேர் என்ன உங்கள் பேர் என்னன்னு கேட்டு அவங்கள ஒரு அவங்களுக்கும் ஒரு சந்தோஷம் கொடுத்து நானும் அதை அவங்க செய்கிறத அந்த குச்சியை பாக்ஸில் நிரப்பி அது மேலே கவர் போடுறது, அப்புறம் எண்ணி இது பண்ணுறது எல்லாம் இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தேன். இதில் பார்த்தீங்கன்னா அறுபது குச்சி குச்சியோ எத்தனையோ இருக்குன்னு சொன்னாங்க. அது கரெக்டாக வந்து அதுக்குன்னு ஒரு சலிப்பான் மாதிரி பார்க்கத்தானே போகிறீங்க பாருங்கள். இந்த வீடியோவால் எனக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் கிடைத்தாலும் ஒரு லைக் கிடைச்சாலும் அதை வந்து அந்த சகோதரிகளுக்கு நான் சமர்ப்பணம் பண்ணுறேன். நீங்கள் வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு சும்மா போயிடாமல் நம்ம சேனலை ஒரு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் போட்டு லைக் பண்ணிவிட்டு பொங்கலை நல்லபடியாக கொண்டாடுங்க. வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வணக்கம்.
எப்படிம்மா கணக்கு போடுவீங்க? ஒரு தீப்பெட்டியில் எத்தனை குச்சி வைக்கிறதுன்னு?
அறுபத்தஞ்சு குச்சி வைக்கணும்.
ஆ, அறுபத்தஞ்சு குச்சியா?
அறுபத்தஞ்சு குச்சி வைக்கணும்.
நீங்கள் வைக்கிறது அட்டையா மெழுகா?
இல்லை, மெழுகு குச்சி இல்லை.
மெழுகு தீப்பெட்டியா?
மெழுகு குச்சி இல்லை, சாதாரண குச்சி தான்.
ஆ, சாதாரண குச்சி தான்.
ஆமாம், மெழுகு குச்சியெல்லாம் கிடையாது.
சரி சரி. நீங்கள் உள்ளூர்காரங்களா?
ஆமாம் ஆமாம்.
உங்களுக்கு நல்லா இங்கே ஒரு வேலை வாய்ப்பு என்ன?
ஆ, உள்ளூர் தான்.
ம்.
இருக்கிறது பூரா உள்ளூர் தான்.
ஆ, நீங்கள் வந்து இப்போ வந்து ஃபுல்லாக முடியுது, உங்ககிட்ட வேலை முடியுது இல்லை?
ஆ
தீப்பெட்டியை போட்டு பாக்ஸில் போட்டு மூடிடுறீங்க.
ஆ
நீங்கள் தான் வேலை முடிக்கிறீங்களா அப்போ? நீங்கள் நீங்களும் அதே தான் செய்கிறீங்களா?
இல்லை, அவங்க மாதிரி தான் ஒரே தான்.
கையில் குச்சி எடுத்து அதை சக்கு சக்குன்னு அடிக்கிறதே ஒரு மாதிரியா இருக்கு. எங்க செய்ய பார்ப்போம்,
லைவாக போடுங்க.
லைட்டு தான் இல்லையே. இப்படி சலிச்சுக்கிட்டா அது நேருக்கு நேரா நின்றுமா?
ஆ, நின்றுக்கிறா கைக்கு திரட்டுறதுக்கு பதில் இந்த
ஓ, அது எப்படி குச்சி பூரா ஒரு பக்கம், அந்த மருந்து பூரா ஒரு பக்கம் எப்படி எப்படி வருது?
அப்படி வராது, எல்லாம் கலந்து தான் இருக்கும்.
கலந்து தான் வருமா?
கலந்து தான் இருக்கும். அந்த பக்கம் இந்த பக்கம் மாறி தான் இருக்கும்.
ஆ, மாறிதான் இருக்கும்.
ஆ, ஒரே பக்கமாக மருந்து இருக்காது.
ஆ,
ஒரே பக்கமாக இருந்துச்சுன்னா அரைக்க முடியாது. அவங்களுக்கு தேவை குச்சி தான். அம்மா, ஆமாம்,
அவங்களுக்கு வேலை கெட்டு போகும்ல, நம்ம அதையும் பார்க்கணும்ல.
முகமெல்லாம் அவங்களுக்கு வேண்டாம், அவங்களுக்கு தேவை குச்சி பெட்டி தான்.
இல்ல இல்ல, ஏன் உங்க முகத்தை காமிச்சா என்ன? அப்ப நீங்க இங்க வந்து மருந்து தயாரிச்சு வர்ற குச்சிகளை பெட்டியில அடுக்குறீங்க, அவ்வளவுதான் என்ன? ஏம்மா?
ஆமாம் ஆமாம்,
ஆமா. உங்க பேரு?
நாகஜோதி.
வச்சு உங்க மேலதான் முதல்ல கேஸ் கொடுக்க போறேன். ஆமா.
நல்ல வார்த்தையா சொல்லுங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், சும்மா இருந்தா போதும்.
பழக்கம் என்ன? ஆ, எத்தனை வருஷமா செய்றீங்க?
பழக்கம் நாங்கள் ரொம்ப நாளைக்கு
ஆ, ரொம்ப நாளா செய்கிறோம். இந்த ஊரே தான்.
இந்த ஊர் தான்.
சரி சரி. ம்.
வேலை பார்த்து தான் கஞ்சி குடிக்கிறோம்.
என்ன செய்ய, வேலை பார்க்காம கஞ்சி எப்படி வரும்?
எல்லாருமே அவர்களுக்கு தகுந்த வேலை எல்லாருமே.
உழைப்பா. ஆ ஆமாம். இப்போ நான் எத்தனை இடம் கெஞ்சிட்டு வந்திருக்கேன் தெரியுமா எடுக்கிறதுக்கு. உங்கள் ஓனர் தான் சரி எடுத்துக்கங்கன்னு இருக்காரு.
கேட்டு சொல்லிட்டீங்கல்ல.
ஆ திருநெல்வேலி திருநெல்வேலி திருநெல்வேலி. நீங்களும் அதே தான் செய்றீங்களா?
ஆமா
நீங்கள் என்ன செய்றீங்க? நீங்கள் வந்து அந்த பா ஓ எல்லாருமே அதான் செய்றீங்க என்ன?
ஆமா
ம். உங்களுக்கு எல்லாமே பாக்ஸு, இந்த மருந்து தடவுன குச்சி எல்லாமே ரெடிமேடாக வந்து வாங்கிடுறீங்க.
ஆமா, இங்க குச்சி மூளையோட வரும்.
அப்போ இங்கே எதுவும் செய்கிறது கிடையாது, பாக்ஸில் அடுக்கிறது மட்டும்தான் இல்லை? ஆனால் இங்கனக்குள்ளேயே அந்த கம்பெனியெல்லாம் இருக்குது, எடுக்க விட மாட்றாங்க.
ஆமா, அந்த இந்த ஏத்தாப்புல இருக்க கம்பெனி
ஆ இருக்கு, எடுக்க விட.
கேட்பாங்கல்ல, திடீர்னு வந்தா
ஆ இது என்ன இதில் இது என்ன இருக்குது?
என்ன ஏதுன்னு கேட்பாங்கல்ல.
இவருக்கு யாருமே இது வரைக்கும் கம்யூனிட்டியில் கேட்கல, அதனால தான்
ம்.
மேலே இருக்குல்ல.
இது ஆ என்னப்பா?
மேல அம்மா
எங்கள் அம்மா எதையும் எடுக்கல.
இல்ல எங்க
ஆ உங்களை தான்மா எடுக்கிறேன், உங்களை தான் எடுத்துகிட்டு இருக்கேன்.
எங்க எடுக்கிறா?
ஆமாம், உங்கள் பேர் என்ன?
முத்து மகாலட்சுமி.
முத்து மகாலட்சுமி. நல்லா சலிக்கிறீங்க, நிறைய போட்டு சலிங்க.
நல்லா செழிப்பா, நல்லா அடிப்பா.
ஆ சலிச்சு அதை பாக்ஸில் போட்டு அப்படியே அடைச்சி இப்படி வச்சிடுறீங்க என்ன?
ஆமா ஆமா,
இதுக்கு மேலே ஒரு பாக்ஸை வச்சு அடைச்சி பெட்டியாக ஆக்கிடுவாங்களா? இல்லை இதுக்கு மேலே இன்னும்?
அந்த அந்த இருக்குல்ல மிஷின் அந்த இருக்குல்ல, அதுல ஓடும்.
ஆ சரி சரி.
இந்த பெட்டியை வரிசையா ஒன்னோட வச்சா டஜன் ஆகும்.
ஆ சரி சரி. அது இன்னைக்கு இல்லையோ, வேலை இல்லையோ அதில்? இன்னைக்கு முடிச்சிட்டீங்களா?
காலையிலே முடிச்சிட்டோம். ஆமா, கரண்ட் வேற இல்ல.
ஆமாம். இல்லையே, அப்பவுமே நல்லா பளீர்னு தானே இருக்கீங்க.
அப்படியா?
ஆ
சரி, அப்ப எடுங்க.
ம், நல்லா கை வேலை ரொம்ப பழகி இருக்கிறதுனால அப்படியே இதாக. சரிங்க, எடுத்தாச்சு. என்னம்மா பேர் என்னம்மா? பேர் என்னம்மா?
என் பேர் சண்முக சுந்தரி.
சண்முக சுந்தரி. ம். ஆ ஆ ஆ சரி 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 சரி
குச்சியெல்லாம் குறையாம கரெக்டாக இருக்கும். நல்லா வாங்கிட்டு போங்க. மித்த கம்பெனியை விட எங்கள் கம்பெனி நல்லா சரக்காக இருக்கும்.
சரி சரி.
உங்கள் பேரை சொல்லவே இல்லை, உங்கள் பேரை சொல்லலை.
ஆ நீங்கள் கேட்கல இல்லை.
கேட்டான்னு சொல்லுவீங்களா? ஆ பார்த்தீங்களா, உங்கள் பேருக்கு கரண்டே வந்துருச்சு பாருங்க.
என் பேர் மனோரஞ்சிதம்.
மனோரஞ்சிதம். ம் ம் மனோரஞ்சிதம். அந்த அம்மா எங்கேயோ கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்காங்க. மறுபடி சேலையோட, சிவப்பு சேலையோட
இங்க இங்க மேல
மறுபடியும். ஆ அப்போ காமிக்கணுமே.
அப்ப நல்லா மட்டையை காமிங்க.
திருப்பதி மட்டையா? ஆ ஆ ம்
பண்டல் கேட்டாங்கன்னா இந்த கம்மியாக நல்லா இருக்கும்னு சொல்லுங்க.
எல்லாம் எங்கே இருந்து வருது? இங்கே பக்கத்துலேயே ரெடி பண்ணுறாங்கல்ல.
இந்த பஸ்ஸு ஆமாம்,
இந்த இந்த பாக்ஸு ஆ பக்கத்துலேயே ரெடி பண்ணுற.
எல்லாம் இங்கதான் மிஷின் தான்.
எல்லாமே
அதை எடுத்துகிட்டு வந்துட்டேன் நான். மருந்து முக்கிறதை தான் எடுக்க விட மாட்டேன்ட்டாங்க.
அது வேற பக்கம் இருக்கு, இங்கே இல்லை.
அப்படியா?
அது பக்கத்து ஊர் போகணும், பக்கத்து ஊர் கிராமம்.
எங்கே?
கிராமத்துக்கு போகணும்.
ஆ சித்தங்கோட்டையா அது பேர்?
இல்லை இல்லை, சித்தங்கோட்டை இங்கே இல்லையே.
ஆ ஆமாம், சித்தங்குளமா?
திட்டங்குளம்.
ஆ உங்கள் பேர்?
அங்கே இருக்குது.
ரெண்டு முத்து மகாலட்சுமியா?
ஒன்றுதான். இவ பேர் அப்பதே சொன்னேன்ல, இவ பேர் தான் சொல்லலை.
நீங்கள் தானா? நீங்கள் ச நீங்கள் வேணும்
சண்முகலட்சுமி.
சமூகலட்சுமி.
சண்முகலட்சுமியா? ஆ இங்கே செண்பகவள்ளி கோவில் இருக்குல்ல, அது எங்கே இருக்கு?
அது பஜாருக்குள்ளே போய் போனோம்,
செங்கல் மகள் பஜாருக்குள்ள போய் அங்கே போகணும்.
ஆ பஜாருக்குள்ளே போய் வருமோ?
பஜாருக்குள்ளே போய் போனோம், அங்கே போனோம்.
ஆமாம், அங்கிட்டு கூடி வந்தேன் நான். இல்லையா பொம்பளை ஆள் இல்லையா, காலகாலத்தில் வீட்டுக்கு போய் சேரணும்ல. அந்த அம்மா.
பஸ் ஸ்டாண்டில் இறங்குனீங்கல்ல, அதுலேருந்து கொஞ்சம் நடக்கணும்.
ஆ அப்படியா? கோயிலுக்கா? இன்னொரு தரம் தான் வரணும் என் மகன்.
இப்போ போக முடியாது, இப்போ நடத்தாட்டிருப்பாங்க நாலு மணிக்கு அப்புறம்.
சரி சரி. ஆ உங்கள் பேருமா?
என் பேர் இசக்கியம்மா.
இசக்கி அம்மாள். ம் எல்லாரும் ஒரே வேலை தான் செய்கிறீங்க. அந்த மிஷின் ஓடுற இதை பார்த்துருந்தேன்னா நல்லா இருந்திருக்கும்.
காலையில வந்திருந்தீங்கன்னா அந்த ரெண்டு பாப்பா ஓட்டிட்டு இருந்திருப்பாங்க, எடுத்துருப்பாங்க.
ஆ ஆ கண்ணாடி அம்மா, உங்கள் திருமுகத்தை காமிங்க. பேர் என்ன? ஆ கலா. ஆ கலான்னு சொல்லிட்டு கவுந்துக்கிட்டு இருக்கியே, கலகலான்னு இருக்க வேணாம்மா. ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ பசையா?
ஆமாம், பச.
ம் அந்த வச்ச பாக்ஸில் ஊத்துறியேன்னு.
ம்.
ம்
அம்மா அந்த தாளை மட்டும் போடு கொஞ்சம். எந்த தலை போட? அது போடு கொஞ்சம் மேலே. ஒரு அது தூக்கி தருவா இல்லைன்னா தலை இருக்கிட்டுறாங்க.
வேண்டாம் வேண்டாம், நீங்கள் செய்யுங்க வேலையை.
இந்த சூடாகட்டும். ம். நீங்கள் கம்பெனி வச்சுருக்கீங்களா? ம். ஒர்க் பண்ணுறீங்களோ? அம்மா உங்களுக்கு கம்பெனி பற்றியே தெரியாதா?
நான் ஒர்க் பண்ணால் இதெல்லாம் எடுக்க வர முடியுமா?
அதானே கேட்குறேன்.
முடியுமா? விடுவாங்களா? வேலை செய்கிற இடத்துல சும்மா இப்படி போய் இது மாதிரி இதுகளை எடுத்து போடுறது, வீட்லையே சோத்தை பொங்கி பொங்கி காமிக்கிறாங்கல்ல, அதை மாதிரி செஞ்சால் டெய்லி சாம்பார், டெய்லி ரசம், புளிக்குழம்பு அப்படியே தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ம் ம் ம்
இந்த மாதிரி காமிக்கலாம் இல்லையா?
ஆ சரிம்மா சரி.
அதுக்காக தான் வந்து ஒவ்வொரு ஆபீஸாக ஏறி இறங்கி கெஞ்சி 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 அந்த குச்சி முக்குற இடத்துல மட்டும் காமிக்க மாட்டேன்ட்டாங்க.
ம். அது இவங்க இவங்க கம்பெனி அங்கே இருக்குது.
இவங்க கம்பெனி அங்கே இருக்கு, அங்கேருந்து இவங்க என்ன கா காமிப்பாங்கன்னு.
ம்
இப்போ இன்னும் ஹீட் ஆகிறதுக்காக வெயிட் பண்ணுறீங்களா?
ம். மாப்பிள்ள கம்பெனி மேனேஜர்.
ஓனர்கிட்ட கேட்கணும்.
பேசுகிறதையும் நான் எடுக்கலாம்.
ம்
பாட்டெல்லாம் வந்துச்சுன்னா காப்பிரைட் கொடுத்துருவாங்க.
அப்படியா?
ஆ, பாட்டு வரக்கூடாது. நம்ம பேசுகிறதையும் எடுக்க முடியாது, அதோட கலந்து வரும்.
ம்
ஒரு இதுக்கு எத்தனை பாக்ஸு? பத்தா?
பத்து டசன் டஜன் இந்த இருக்குல்ல, இது ஒன்று.
பத் பத்து? ஓ, ஒரு ஓ இது இது இதில் வந்து இதுக்குள்ளே பன்னெண்டு இருக்கு.
பத்து இல்லை ஆறு ஆறு பெட்டி.
ஆறு பெட்டி தான் இருக்குமா?
ம் மூணு மூணு அங்கிட்டு மூணு இங்கிட்டு மூணு ஆறு.
முன்னாடியெல்லாம் பத்து பெட்டி இருக்குமே.
பத்து பெட்டிக்குள்ளது இருக்குது.
ஆ
இப்போ எங்களுக்கு சைஸை மாற்றுறதுனால இது ஆறு பெட்டி.
ஆ ஆறு பெட்டி. சரி சரி
ஆறு பெட்டி பத்து டஜன்.
சரி சரி சரி. இது எப்படி தயாராகுதுங்கிற ஒரு இதுதான், வேற ஒன்றும் இல்லை இதில், ஒன்றும் இல்லை. ஆ ஆ வரும்போதே சார்கிட்ட கேட்டு தான் வந்தேன். உங்கள் பிராண்டு நேம் பார்க்கறதுனால ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை இல்லை? ஆ சார் நான் கேட்டுக்கிறேன். இது என்னப்பா இப்படி இருக்கு?
தாலி சரியாக உழுவலை, அதனால அதை எடுத்து மாற்றுவோம்.
சரி தயார். ஓ ஓ இப்படியும் ஆயிரும் போல என்ன?
ம்
ம். இப்படி இருக்கிறதெல்லாம் பெரிய பாக்ஸ் ஆக்குவீங்களோ?
ஆமாம்.
இவ்வளோதானா?
இல்லை இன்னும் ஒரு தாள் மாதிரி உள்ள அந்த பண்டல் கொடுத்தாங்களா?
பண்டல், பெரிய பண்டல்.
ஆமாம், பெருசு போடுவோம்.
ஆ சரி சரி. நீங்கள் சொன்னபடி கேட்குது அது. சக்குன்னு ரயில் பெட்டி மாதிரி வச்சா அப்படியே நின்றுக்கிறது.
ஆமாம். அப்புறம் இந்த வேலை எப்படி கண்டு
ஆ ஆ இங்கே இப்படிலாம் நாங்கள் தூக்கிட்டு போக முடியுமா? எங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி வராதுல்ல.
அப்புறம் எப்படி நாங்கள் கற்றுக்கிற தொழில் எப்படி கற்றுக்கிறேன்?
ஆ ஓ ஹோ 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 ரயில் பெட்டி மாதிரி போகுது.
ம் ஒரு ரூபா சாப்பிடணும். அவ்வளோ ஒரு மணி ஆயிடுச்சுல. போதுமா உங்களுக்கு? ஓகேம்மா,
பொங்கல் வாழ்த்துக்கள்.
thank you.
Pongal வாழ்த்துக்கள்.
தேங்க்யூம்மா.
அட்வான்ஸ் பொங்கல் வாழ்த்துக்கள். ஏம்மா தா உங்களுக்குன்னு சொல்லுங்க, உங்களுக்கும் நான் வாழ்த்துக்கள்னு சொல்லுங்க. வெறும் thank you மட்டும். ஆ சேம் டு you. சரி சரி, நல்லபடியாக பொங்கலை கொண்டாடுங்க.
சரிங்கம்மா.
சரியா வரட்டுமா?